மீன்னே சொல்ல மாட்டார் அவர்.
எவ்வளோ அது?
இரநூறுபா அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோவா?
அரை கிலோ வாங்கினேன் நூறுரூபா.
அப்பா அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாரு, அது போல இல்லையே.
அம்மா இதாம்மா நல்லா இருக்கான்.
இது வேற மாதிரி இருக்குது. அது பளிச்சுன்னு இருக்கும்.
அது முறை.
இது கொஞ்சம் கலராக தான் இருக்கும். இது எந்த பக்கத்தான்.
தோழ மொத்த வேஷ்டி தெல்ல தாய் தேசி மொத்த தோலம்.
Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி மத்தி மீன் வாங்கியிருக்கிறோம், கடல் மீன். அந்த மத்தி மீனில் வந்து நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதை சுத்தமாக வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். மத்தி மீன் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, எல்லாரும் விரும்பி சாப்பிட்லாம். பாருங்க, நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிட்டோம். அதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். நாலு ஸ்பூன் இல்லை, ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் வந்து வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு நாலு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆயிலில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் வந்து ஆயிலில் நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மத்தி மீன் வந்து ரொம்ப நல்லதுங்க. இது அதிகமாக கிடைக்காது, அது மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மத்தி மீன் வந்து பெரும்பாலும் நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அது வந்து மெடிசனுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. கடல்ல இருந்து வர மீன் டேரெக்டாக மெடிசனுக்கு போயிடுது, நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது. இந்த பிபி, சுகரு, வேறு எந்த நோய் இருந்தாலும் சரி, மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மீன் எந்த மீனாக இருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். அதில் ஸ்பெஷலாக மத்தி மீன்ன்றது அது ஒரு தனித்துவம் வாய்ந்தது. அது உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. அதில் குட் கொலஸ்ட்ரால் இருக்குது.
பிபி, சுகர், வயசானவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மத்தி மீனை உணவில் சேர்த்துங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதேமாதிரி ஒரு நாலு பெரிய தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம கடாயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வச்சா வந்து சீக்கிரம் வெந்துடும்.
ஊற்றி போடுங்க, இன்னும் கொஞ்சம் பிடிக்கும்.
பாருங்க, வெங்காயம் தக்காளி வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும், வெந்து மசிஞ்சு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து திக்னஸாக இருக்கும். அது அது அந்தளவுக்கு வெந்து மசிஞ்சு வச்ச பிறகு நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஒரு எலுமிச்சை சைஸ் புளி வச்சு அதை சுடு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவரை ஊற வச்சுக்கிறோம். அந்த தேவையான அளவு நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். அளவு புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மீன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு, காரம், புளி எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு திக்னஸ்க்கு ஏற்றவாறு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்ச பிறகு நம்ம மீன் சேர்க்க போகிறோம். இப்போ இது இந்த டைமில் வந்து நம்ம வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம் மசாலாவை. பாருங்க, மசாலா வந்து கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. பச்சை வாசனை போயிட்டு பிறகு நம்ம வந்து சுத்தமாக கழுவி வச்சிருக்கிற மத்தி மீனை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இது வந்து மத்தி மீனுன்னு சொல்கிறத விட நெய் மத்தின்னு சொல்லலாம். அந்த அந்த மீனை வந்து நம்ம குழம்புல போட்டால் அப்படியே நெய் மாதிரி உருகும். தக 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 தகன்னு மீனே ஜொலிக்கும், சில்வர் கலரில் இருக்கும். அதுவும் சுகர், பிபி எந்த நோய் இருந்தாலும் சரி இந்த கடல் மீனை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மீன் இப்போ பெரும்பாலும் கிடைக்கல. இது வந்து மெடிசனுக்கு தயாரிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் மத்தி மீன் கிடைச்சா விட்டுறாதீங்க. எல்லாரும் வாங்கி வாரத்தில் ரெண்டு நாள் வாங்கி இந்த மத்தி மீனை எல்லாரும் சாப்பிடுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருங்க. மசாலா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மீன் சேர்க்க போகிறோம். பாருங்கள், அந்த நம்ம எண்ணெய் ஊற்றணும், கடுகு வெந்தயம் போட்டோம், வெங்காயம் தக்காளி போட்டோம், மிளகாத்தூள் மீன் மசாலா சேர்த்தோம், புளி கரைசல் ஊற்றிக்கிறோம், உப்பு போட்டோம். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். இந்த கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு பிறகு நம்ம வந்து நெய் மத்தி மீனை அப்படியே அழுங்காத குலுங்காத பூ போல் சேர்க்குறோம். நெய் மத்தி இது குழம்புல போட்டு வெந்ததும் அதில் இருக்கிற நெய்யெல்லாம் உருகும். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், எல்லாரும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது.
இப்போ ஆஃப் கேஜி மீன் இதில் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நம்மளுக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ஆனதும் அந்த மீன் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா அந்த மசாலாவில் வந்து மீன் நல்லா ஊறும். ஊறிச்சுன்னா தான் அந்த குழம்பும் மீனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்ட உடனே எடுத்து சாப்பிட்டா மீன்லேயும் உப்பு காரம் ஏறி இருக்காது, குழம்பும் ருசியாக இருக்காது. அதனால் வந்து நம்ம அந்த மீனை சேர்த்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு டென் மினிட்ஸ் விட்டோம்னா அந்த மீன் அதில் வெந்து அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் இறங்கிடும் குழம்புல. அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் விட்டோம்னா நாலு மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். ஊறின பிறகு எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி நீங்களும் பார்த்து, நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி நீங்களும் பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வா, நெய் மத்திங்க எப்படி இருக்குது பாருங்கள். நெய் மத்தி அப்படியே நெய் உருகுது பாருங்கள். நெய் மத்தியில்.